தேர்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது என்னன்னா, புண்கள் பயங்கரமாக ஃபார்ம் ஆகுறது, அதில் ஆப்சஸ் வைக்கிறது, சலம் வைக்கிறது போன்றவை இருக்கணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிறத வந்து வெளியே வந்து நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துடணும். நீட்டான பஞ்சு வென்று ஒன்றும் தேவையில்லை, வெறும் வெந்நீர் வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி, ஏதாவது நம்ம மெடிசன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னா திரிஃபலா சூரணம்.
தொடச்சு. ம்.
திரிபலா சூரணத்தை நார்மலாக வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு இது பண்ணணும். அது ஒரு நல்ல துவர்ப்பி, ஏன்னா சுற்றி இருக்கக்கூடிய அந்த டெட் டிஷ்யூஸ் செல்ஸ் டேமேஜ் ஆகிருக்கிறத இது பண்ணும், பிளட் வெசல்ஸையும் இது பண்ணும். ஸோ அதனால அது போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் ப்ரிப்ரேஷன் இருக்குது. வீட்டில் நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம், எதுக்கு வேணுமா யூஸ் பண்ணலாம்.
ம்.
பட் இந்த இதுக்கு ரொம்ப நல்லா கேட்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா விளக்கெண்ணெய் நல்லா 1 லிட்டரு தூய்மையான விளக்கெண்ணெய் வந்து எடுத்துக்கணும். இதனுடன் விரலி மஞ்சள் 70 கிராம், 1 லிட்டருக்கு வந்து 70 கிராம் விரலி மஞ்சள், எட்டி கொட்டை நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும்.
ம்.
ஸோ எட்டி கொட்டை இதெல்லாம் நல்லா வந்து என்ன செய்யணும், தட்டிக்கணும். தட்டி நுணுக்கி வச்சுக்கணும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி எட்டி கொட்டையை 1 2 அது பண்ணிட்டு இதை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா பாயில் பண்ணும்.
ம்.
ஸோ பாயில் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஒரு மாதிரி இது பண்ணி மேலே மிதக்க ஆரம்பிக்கும். மிதக்க ஆரம்பிக்கும் போது ஒரு எட்டி கொட்டையை எடுத்துட்டு பார்த்தோம்னா அது அப்படியே நம்ம முட்டை ஓடு போல உடையணும். அந்த ஒரு நறுக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சவுண்ட் வந்துருச்சுன்னா இது எதுக்குன்னா பதம், அதோட எக்ஸ்ட்ராக்ட்லாம் ஆயில இறங்கி இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே. ம்.
ஸோ அப்போ எடுத்துட்டு உடனே வச்சு என்ன பண்ணிடணும், வடிச்சிடணும். வடிச்சு இந்த எண்ணெய் என்ன பண்ணணும், டாபிக்கல் அப்ளிகேஷன் எந்த ஸ்டேஜில் அப்படின்னா இந்த தேர்ட் ஸ்டேஜில் புண்கள் வந்து அந்த புண்களுக்குள்ள ரத்தம், சீல், சலம் வச்சது அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டேஜில் அப்ளை பண்ணலாம்.
ம்.
குழிப்புண்களாக இருந்தாலும் இந்த ஆயிலை உள்ள வச்சு நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலாம்.